ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை மார்ச் 24. அனைத்து பிராப்திகளையும் நிறைந்து கவலையற்ற ராஜ்யத்தின் கவலையற்ற சக்கரவர்த்தி ஆகுங்கள். தலைப்பு இதனுடைய பாடம். நீங்கள் பழைய உலகம் செல்லட்டும் புதிய உலகம் வரட்டும் என அழைத்துள்ளீர்கள். ஆக மேலும் கீழுமாக அவசியம் இருக்கும். எனவே என்ன நேர்ந்தாலும் நீங்கள் கவலையற்றவராக ஆக வேண்டும். பழைய உலகில் பழைய வீட்டில் அவசியம் ஏதாவது உடையும், ஏதாவது விழும், எதுவும் புதிதல்ல. இவை அனைத்தும் ஏற்படத்தான் செய்யும், ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் நாமோ கவலையற்ற மகாராஜாக்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மகாபாரத போர் என்று ஒரு கருத்தை கூறுகிறார். அது என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது ராவணன் வரும் பொழுது கூட சங்கமம் தான். அது திரேதாயுகத்திற்கும் துவாபர யுகத்திற்கும் இடையில் உள்ளது. இந்த சங்கமம் கலியுகத்திற்கும் சத்தியுகத்திற்கும் இடையில் உள்ளது. ஞானம் எவ்வளவு காலம் நடைபெறுகின்றது, இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு பிறருக்கு புரிய வைக்க வேண்டும். முக்கிய விஷயம் என்னவென்றால், எல்லையில்லாத தந்தையை நினைவு செய்யுங்கள். எல்லையில்லாத தந்தை எப்போது வருகிறாரோ அப்போது விநாசம் நடைபெறும். மகாபாரத போர் எப்போது நடைபெற்றது? பகவான் ராஜயோகம் கற்பிக்கும் பொழுதுதான் புதிய உலகம் ஆரம்பமாகும். பழைய உலகத்தின் முடிவு என்றாலே விநாசமாகும். ஆகவே விநாசம் நடைபெறும் என்பது புரிய வந்தது. உலகம் காரிருளில் உள்ளது. அதனை இப்பொழுது எழுப்ப வேண்டும். அரைக்கல்பமாக உறங்கிக் கொண்டிருக்கின்றனர். பாபா புரிய வைக்கிறார். குழந்தைகளே, நீங்கள் கட்டாயமாக புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். ஆத்மா தூய்மை அடைந்தால் சரீரமும் தூய்மையாக கிடைக்கும். இப்பொழுது கிடைக்க முடியாது. அனைவரும் தூய்மையாக மாற வேண்டும். சிலர் யோக பலத்தால், சிலர் தண்டனைகளால் தூய்மை அடைவர். நினைவு யாத்திரை தான் முயற்சி செய்ய வேண்டியது. பாபாவும் பயிற்சி செய்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். எங்கு சென்றாலும் பாபா நினைவில் செல்லுங்கள். கிறிஸ்தவ தந்தையர்களும் அமைதியாக கிறிஸ்துவின் நினைவிலேயே நடந்து செல்வார். கிறிஸ்துவை நினைவு செய்கிறார்கள். பாரதவாசிகள் அநேகரை நினைவு செய்கின்றனர். பாபா சொல்கிறார், ஒருவரை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாதீர்கள். அப்பொழுதுதான் நமக்கு முக்தி மற்றும் ஜீவன் முக்தி உரிமையாளர் ஆகிறோம். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி, இதுதான் கதையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் நீங்கள் வெளியில் தெரியாத போர் வீரர்கள் என்று தந்தை கூறுகிறார். அதனை பற்றி சற்று ஞான சிந்தனை செய்வோம்.
பகவான் வாக்கு என்ன கூறுகின்றார்? நீங்கள் பாரதத்திற்கு என்ன சேவை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். இந்த உலகம் ஒரு காடு. நீங்கள் இந்த சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் காட்டை சார்ந்தவரும் அல்ல, பூங்காவனத்தை சார்ந்தவரும் அல்ல. இப்பொழுது பூங்காவனத்திற்கு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ராவண ராஜ்யத்தை ராமராஜ்யமாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் கேள்வி கேட்கின்றார்கள், இவ்வளவு செலவிற்கு பணம் எங்கிருந்து வருகின்றது சொல்லுங்கள். நாங்கள் பிரம்மகுமாரிகளாகவும் பிரம்மா குமாரர்களாகவும் சேர்ந்து செய்கிறோம். ராமராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எங்களது குறிக்கோள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நீங்களும் சிறிது நாட்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் ராஜாங்கத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. எனவேதான் ராஜாக்களின் ராஜ்யத்தையே அழித்து விட்டார்கள். இந்த சமயத்தில் அதுவும் கூட தமோ பிரதானமாகிவிட்டது. எனவே நன்றாக இல்லை. நாடகப்படி அவர்கள் மீதும் குற்றம் இல்லை. என்னவெல்லாம் நாடகத்தில் உள்ளதோ அந்த நடிப்பையே நாம் நடிக்கிறோம். ஒவ்வொரு கல்பமும் பாபா மூலமாக ஸ்தாபனைக்கான இந்த நடிப்பு நடைபெறுகின்றது. செலவும் கூட குழந்தைகளாகி நீங்கள் தானே செய்கிறீர்கள். அதுவும் தனக்காகத்தான் ஸ்ரீமத் படி தானே செலவு செய்து தனக்காக சத்தியுக ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது வேறு யாருக்குமே தெரியவும் தெரியாது. வெளியில் தெரியாத, அதாவது அன்னோன் வாரியர்ஸ், உங்களுடைய இந்த பெயர் பிரசித்தமானது. அதாவது வெளியில் தெரியாத போர் வீரர்கள். ஆகவே இந்த பெயர் பிரசித்தமானது. உண்மையில் அநேக சேனையில், மிலிட்டரியில் வெளியில் தெரியாத போர் வீரர்கள் என்று யாருமே இல்லை. சிப்பாய்களுக்கான பெயர் பதிவேடு உள்ளது. அந்த பதிவேட்டில் நம்பர் பெயர் இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. உண்மையில் நீங்கள் தான் வெளியில் தெரியாத போர் வீரர்கள். எந்த பெயர் பதிவேட்டிலும் உங்கள் பெயர் கிடையாது. உங்களிடம் எந்த ஆயுதமும் இல்லை. இதில் உடலை கொலை செய்வதும் இல்லை. யோக பலத்தால் நீங்கள் உலகத்தையே வெற்றி அடைகிறீர்கள். ஈஸ்வர் சர்வசக்திவான் அல்லவா? நீங்கள் சக்தி அவரிடம் இருந்து நினைவால் பெறுகின்றீர்கள். சதோ பிரதானம் அடைவதற்காக நீங்கள் பாபாவிடம் நினைவை செலுத்துகின்றீர்கள். நீங்கள் சதோ பிரதானம் அடைந்து விட்டால் ராஜ்யமும் சதோ பிரதானம் ஆகிவிடும். ஆகவே ரஷ்யா, அமெரிக்கா போன்றவர்கள் அவர்கள் சண்டையிடுகிறார்கள். அந்த ராஜ்யெல்லாம் கூட உங்கள் கையில் வரப்போகிறது. பாபா சர்வசக்திவான். ஆனால் இது யோக பலத்தின் விஷயமாகும். பாபா சர்வசக்திவான், எனவே அவரிடமிருந்து சக்தி கிடைக்க வேண்டும். நீங்கள் தந்தையை பற்றியும் அவரது படைப்பின் ஆதி, மத்தியம், கடைசி மூன்று காலத்தையும் தெரிந்துள்ளீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 2/4/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பிற சேர்க்கையிலிருந்து விடுவித்துக் கொண்டு ஒரு சேர்க்கையில் இணையுங்கள். சகோதர சகோதரன் என்ற பார்வையில் பார்த்தால் தேகத்தை பார்க்க மாட்டீர்கள். பார்வை தடுமாறாது. சொல்லில் சக்தி இருக்கும். கேள்வி: தந்தை சிவபாபா குழந்தைகளுக்கு கடனாளியா அல்லது குழந்தைகள் தந்தைக்கு கடனாளியா? பதில்: குழந்தைகளாகிய நீங்கள் அதிகாரிகள், தந்தை உங்களுக்கு கடனாளி. குழந்தைகளாகிய நீங்கள் தானம் செய்கிறீர்கள். எனவே உங்களுக்கு 1க்கு 100 மடங்காக தந்தை தர வேண்டியுள்ளது. ஈஸ்வரன் பெயரில் நீங்கள் என்ன கொடுப்பீர்களோ அதற்காக அடுத்த பிறவியில் கைமாறு கிடைக்கின்றது. நீங்கள் பிடியவள் கொடுத்து உலகத்திற்கே எஜமான ஆகின்றீர்கள். எனவே நீங்கள் எந்த அளவிற்கு பரந்த மனமுடையவராக இருக்க வேண்டும். நான் பாபாவிற்கு கொடுத்தேன் என்ற இந்த எண்ணம் சிறிதும் சிந்தனையில் ஒருபோதும் வரக்கூடாது. மேலும் ஓம் சாந்தி. இது புருஷோத்தம சங்கம யுகம் என்பதை படவிளக்க கண்காட்சியிலும் மியூசியத்திலும் புரிய வையுங்கள். நீங்கள் மட்டுமே தான் புத்திசாலிகள். எனவே எல்லோருக்கும் இது புருஷோத்தம சங்கம யுகம் என்பதை பற்றி எவ்வளவு புரிய வைக்க வேண்டியுள்ளது. மியூசியம் தான் அனைத்து இடங்களையும் விட அதிகமான சேவை செய்யும் இடமாகும். அங்கே அநேகர் வருகின்றனர். நன்றாக சேவை செய்யும் குழந்தைகள் குறைவாக உள்ளனர். அனைத்து சென்டரும் சேவா நிலையமாகும். உங்களுக்கு தெரியும், நாம் தான் சுய தரிசன சக்கரதாரி. இந்த நினைவு அனைவருக்கும் இருப்பதில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு நினைவிருக்க வேண்டும். ஏனெனில் குழந்தைகளாகிய உங்களுக்குத்தான் இந்த ஞானம் கிடைத்துள்ளது. வெளிமக்கள் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே சபையில் அமர வைப்பதில்லை. பதீத பாவனன் பாபாவை அனைவரும் அழைக்கின்றார்கள். ஆனால் தன்னை பதீதம் என்று யாரும் நினைப்பதில்லை. பதீத பாவன் சீதாராம் என்று மட்டும் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் பிரிய தரிசினிகள். அதனை நினைத்து பாருங்கள்.
பாபா குழந்தைகளை புகார் செய்கின்றார். நீங்கள் லௌகீக தந்தையை நினைத்துக் கொண்டே இருக்கின்றீர்கள், பரலௌகீக தந்தையாகிய என்னை மட்டும் மறந்து போகிறீர்கள். வெட்கமாக இல்லையா? நீங்கள் தான் தூய இல்லற மார்க்கத்தில் குடும்ப விவகாரத்தில் இருந்தீர்கள். மீண்டும் இப்பொழுது மாற வேண்டும். நீங்கள் பகவானுடைய வியாபாரிகள். தன்னைத்தானே பாருங்கள், புத்தி எங்கும் அலையாமல் இருக்கிறதா என்று பாபா சொல்கிறார். பிற சேர்க்கையில் இருந்து விடுவி சேர்க்கையை விடுத்து ஒரு சேர்க்கையில் இணையுங்கள், தவறு செய்ய வேண்டாம். ஆத்மா ஒருவரை ஒருவர் சகோதர பார்வையால் பார்த்தால் தேக பார்வை பார்க்க மாட்டீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், நீங்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த நிலையை அடைவதற்காகவே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே எவ்வளவு பரந்த மனம் வேண்டும். பாபாவுக்கு நீங்கள் கடனை ஏற்றுகிறீர்கள். ஈஸ்வர் பெயரில் என்ன தருவீர்களோ அதற்கான கைமாறு அடுத்த பிறவியில் பெறுகிறீர்கள். பாபாவிற்கு நீங்கள் அனைத்தையும் கொடுப்பதால் பாபாவும் அனைத்தையும் திருப்பி தர வேண்டும். பாபாவிற்கு நான் கொடுத்தேன் என்ற இந்த எண்ணம் ஒரு பிறவியும் வரக்கூடாது. வரதானம். இந்த அலௌகீக வாழ்க்கையில் சம்பந்தத்தின் சக்தி மூலமாக அழியாத சிநேகம் மற்றும் சகயோகத்தை ஒத்துழைப்பை பெற்றுவிடும் சிறந்த ஆத்மாவீர்களாக. ஸ்லோகன்: எந்த ஒரு பிளான் திட்டத்தையும் விதேகி, அதாவது தேக உணர்விலிருந்து விடுபட்டு சாட்சி பார்வையாளராக ஆகி சிந்தியுங்கள் மற்றும் ஒரு நொடியில் பிளெயின், அதாவது தெளிவான நிலையை அமைத்துக் கொண்டே செல்லுங்கள். ஓம் சாந்தி.
பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. தந்தை சிவனின் அன்பான குலவிளக்கு இளைஞனே, அனைவருக்கும் தோள் கொடுக்கும் நண்பனான இளைஞனே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞரே. கண்களில் நாளைய பாரதமே உன் சொல்லில் இனிமையுறவாடுமே. கண்களில் நாளைய பாரதமே உன் சொல்லில் உலக முன்னேற்றமே. செயல்கள் மாந்தருக்கு வழியாகுமே, தியாகத்தவ சேவை உந்தன் இயல்பாகுமே. சிந்தையில் எழுகின்ற எண்ணங்களை சீராக வடிக்கும் சிற்பி அல்லவா? இளைஞரே இளைஞரே பிரியமான இளைஞரே, இளைஞரே இளைஞரே பிரியமான இளைஞரே. பூ போல மலர்கின்ற உன்முகமே கடவுளை காண்பிக்கும் கண்ணாடியே. பூ போல மலர்கின்ற உன்முகமே கடவுளை காண்பிக்கும் கண்ணாடியே. குணங்களின் சிகரம் நீ அல்லவா, இறைவனே உனக்களித்த வரம் அல்லவா. சிகரத்தை தொடுகின்ற இளம் ரத்தமே உலகில் உயர்ந்தவன் நீ அல்லவா. இளைஞரே இளைஞரே பிரியமான இளைஞரே, இளைஞரே இளைஞரே பிரியமான இளைஞரே. தூய்மையை பறைசாற்றும் அங்கங்களே, அன்பின் பாசறையாம் உந்தன் உள்ளமே. தூய்மையை பறைசாற்றும் அங்கங்களே, அன்பின் அன்பின் பாசறையாம் உந்தன் உள்ளமே. நாடு நமது வீடாகுமே, உலகம் ஒன்றே குலமாகுமே. சிறப்புகள் பல கொண்ட பண்பாளனே, பிறப்பற்ற இறைவனின் உயிர் நண்பனே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. குணங்கள் உனது அலங்காரமே, ஈஸ்வரன் உனக்கு எல்லாமுமே. குணங்கள் உனது அலங்காரமே, ஈஸ்வரன் உனக்கு எல்லாமுமே. உன்னுள்ளம் சேவையை தினம் நாடுமே, அனைவருக்காக உன் சுப எண்ணமே. தடையில்லா வாழ்வின் அனுபவமே, பிற உள்ளங்கள் தந்த ஆசைகளே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே. பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. பறந்து செல்லும் இளைஞனது மேன்மை காண வேண்டுமோ? இறைவன் வந்து ஆகாயத்தை மேலும் உயர்த்த வேண்டுமே. தந்தை சிவனின் அன்பான குலவிளக்கு இளைஞனே, அனைவருக்கும் தோள் கொடுக்கும் நண்பனான இளைஞனே. இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே, இளைஞனே இளைஞனே பிரியமான இளைஞனே.